காந்திக்கும் காந்தி சொன்ன ராமராஜ்யத்துக்கும் பாஜக சொல்லுகிற ராமராஜ்யத்துக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதை இங்க தீவிரவாத அமைப்புகள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. இன்றைக்கு நிறைய செய்திகள் என்னால் பார்க்க முடியுது. அவர்கள் இந்துக்களா இஸ்லாமியர்களான்னு கேட்டு கேட்டு கொலை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில செய்திகள்லாம் பார்க்க முடியுது. கண்டிப்பாக அது நடந்திருக்கணும். கொல்ல வந்தவர்கள் தீவிரவாதிகள். இங்கே நாட்டில் அமைதியை சீர்குலைக்கணும், இங்கே வந்து பொருளாதார ரீதியாக வந்து இந்தியா வந்து பலகீனப்படணும் அப்படின்றது தான் அவங்களுடைய எண்ணமாக இருக்குது. இதுதான் ஒரே எண்ணமாக இருக்கும். இதற்கு ஒரு காரண காரியம் வேணும். இந்தியாவில் இதை வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக்கணும். ஏன்னா இதை நடத்தணும் அப்படின்னா நீ இந்துக்களை கொல்லணும் அப்படின்னா எங்கேயாவது ஒரு கோயில்கள்லையோ இல்லை வந்து மிகப்பெரிய ஒரு இப்போ கும்பமேளா கூட நடந்தது, அந்த மாதிரியான ஒரு இடங்கள்ல ஒரு அசம்பாவிதம் நடந்திருந்தது அப்படின்னா நீங்கள் ஒட்டுமொத்தமாக இது இந்துக்கள் மேலே ஒரு தாக்குதல் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லலாம். ஆனால் வந்து இது நடந்தது டூரிஸ்ட் ஸ்பாட்டில். டூரிஸ்ட் அப்படின்றது இந்தியாவிலிருந்து ஸ்ரீநகருக்கோ காஷ்மீருக்கோ போகக்கூடியவங்க மட்டும் இல்லை, உலகளாவில இருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் இங்கே அதிகம் காஷ்மீரில் வருடம் முழுக்க வந்து. அதுவும் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பாஜக என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த ஆண்டு இந்த 370 கொண்டு வந்ததுக்கு அப்புறம் உலகளாவில் நிறைய சுற்றுலா பயணிகளை நாங்கள் காஷ்மீருக்கு கவர்ந்திருக்கோம், இதன் மூலமாக நாட்டுக்கு எல்லாரும் வாங்கலாம் அப்படின்றது.
ஆமாம், இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸும் எல்லாருமே வாங்கலாம்.
இது வந்து நிறைய பிரச்சனைகளுக்குள்ளே இருந்தாலும் சர்ச்சைகளுக்குள்ளே இருந்தாலும் நிறைய சுற்றுலா பயணிகளை ஈர்க்கக்கூடிய ஒரு வகையில தான் வந்து அந்த ஒரு திட்டம் இருந்ததாக சொன்னாங்க.
ஆமாம்,
அதுவும் ஒரு மிகப்பெரிய நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை வீக்கன் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த டெரரிஸ்ட் குரூப் டார்கெட் பண்ணி ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்ல வந்து இந்த இஷ்யூ வந்து இப்போ அட்டாக் வந்து பண்ணியிருக்காங்க. நீங்களே யோசிங்க, இது ஒரு மே மாதம், ஏப்ரல் மே மாதத்துல சம்மர், இந்தியாவில் இருக்கக்கூடிய பெருவாரியான மாநிலங்கள்லேருந்து ஸ்ரீநகருக்கோ இல்லை குளிர்ச்சியான பகுதிகள், நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் போவோம், ஊட்டி போவோம், இந்த மாதிரி பல இடங்களுக்கு ஷிம்லா போவாங்க. இந்த மாதிரியான இடங்களுக்கு டூரிஸ்டுகள் வந்து அதிகம் போகக்கூடிய ஒரு சீசன் இது. இந்த நேரத்தில் டூரிஸ்ட் ஸ்பாட்டை டார்கெட் பண்ணி ஒரு அட்டாக் நடக்குது அப்படின்னா அது உண்மையிலேயே நாட்டுடைய பொருளாதாரத்தின் மேலே மறைமுகமாக நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல்.
மக்களுக்கு பெரிய அச்சத்தை ஏற்படுத்தும்.
கண்டிப்பாக அச்சத்தை ஏற்படுத்தும். இந்த வருஷம் கண்டிப்பாக சம்மர் வெக்கேஷன் நிறைய பேர் கேன்சல் பண்ணிட்டாங்க.
ஆமாம்,
இதற்கு அப்புறமும் நிறைய பேர் கேன்சல் பண்ணிடுவாங்க. ஸோ அதுதான் வந்து உளவியல் ரீதியாக மக்கள் மனதில் வந்து ஒரு பயத்தை விதைக்கிறது. இதை வந்து செய்யணும்னு நினச்சிருக்காங்க, செஞ்சுட்டாங்க. இன்னொரு விஷயம், மதம் சார்ந்து இங்கே கலவரங்கள் வெடிக்கணும். பாஜக என்ன சொல்லும் அப்படின்னா, இங்கே இந்துக்களா தேடி பார்த்து கொண்டிருக்காங்க, ஏன்னா பாதிக்கப்பட்ட கொல்லப்பட்டவருடைய மனைவி வந்து பேசுறாங்க, பேட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்படிதான் சொல்லி கொன்னாங்க, இஸ்லாமியர்களா நீ வந்து இதை ஓது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமிய முறைப்படி ஓதக்கூடிய சில விஷயங்களை சொல்ல வச்சு அவங்க சொல்றாங்களான்னு பார்த்து இல்லைன்னு உடனே கொண்டிருக்காங்க, வெரிஃபை பண்ணி கொண்டிருக்காங்கன்னு சொல்றாங்க.
வெரிஃபை பண்ணியிருக்காங்க.
அவன் அதைத்தான் பண்ணுவான், அதுக்கு தான் வந்ததே, அதுக்கு தான் அவன் வந்து இந்த அட்டாக்கை பண்ணதே. ஏன்னா இங்கே இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒற்றுமை அப்படின்றது நாடு முழுக்க இருக்கு. அதை குலைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு அஜெண்டாவை செட் பண்ணுறதுக்காக அவன் வாண்டடாக பேசியிருக்கான். ஏன்னா இதை சொல்லிட்டு இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நாங்கள் செயல்படுறோம், நாங்கள் இஸ்லாமிய அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு தீவிரவாத அமைப்பு சொல்லுது அப்படின்னா, இங்கே இந்த சம்பவம் நடக்குதுன்னா இப்படி நம்ம இஸ்லாமியர்களை விட்டுட்டு இந்துக்களை தேடி கொள்றோம் அப்படின்னா இங்கே இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு வரும்னு அவன் யோசிப்பான்ல.
நீங்க மதம் சார்ந்து யோசிப்பான், அப்படி யோசிப்பான்.
கண்டிப்பா.
ஆனா அது நடக்கக்கூடாது. இங்க இஸ்லாமியர்களை இந்துக்கள் தேடி போய் சும்மா ஒரு கடிக்கடை வச்சிருப்பார் ஒரு பாய், அவங்ககிட்ட போய் டே பாய் பாத்தியா உங்க ஆளுங்க தான் இப்படி பண்ணிட்டாங்க, அவங்ககிட்ட போய் வம்பிழுக்கிறது, இதெல்லாம் இங்க நடக்குதா இல்லையா?
இல்ல, இங்குள்ள இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒரு ஒற்றுமையை சீர்குலைக்கவே நடந்த முயற்சி.
சீர்குலைக்கிறதுக்காக நடந்த ஒரு முயற்சி. நான் முதல்ல பொருளாதாரம் ஒரு காரணம் சொன்னேன். ரெண்டாவது விஷயம் இந்த மாதிரியான மத நல்லிணக்கத்தை குலைக்கிறதுக்கான ஒரு காரணமா நான் பாக்குறேன். அந்த விஷயத்தை அவன் தெளிவா பண்ணியிருக்கான். இங்க இருக்கக்கூடிய மீடியா அதை தெளிவா ப்ரொபகண்டா பண்ணுது, பாஜகவும் அதை தெளிவா ப்ரொபகண்டா பண்ணுது. இங்க திமுக என்ன பண்றாங்க அப்படின்னா, பாஜக ஆட்சியில இத்தனை தீவிரவாத நிகழ்வுகள் நடந்திருக்கு, இத்தனை கொலைகள் நடந்திருக்குன்னு ஒரு பட்டியல் போட்டு இதை ஒரு அரசியலாக்கி இங்க வந்து லாபம் பாக்குறதுக்கு பாக்குறாங்க. அங்க இருக்கிறவங்க இங்க இந்து முஸ்லீம் போலரைசேஷனை பண்ணி தனக்கான வாக்கு வங்கியை தக்க வைக்கிறதுக்காக பாஜக முயற்சி பண்ணுது. பாதிக்கப்பட்ட இடத்துல இருந்து நீங்க பார்த்தாதான் அவங்களுக்கு அந்த வலி புரியும். இங்க வந்து பேசுறவங்க எல்லாம் நீங்க வந்து பாய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணிட்டு இஸ்லாமிய தீவிரவாத தாக்குதல் எந்த மாதிரியான ஒரு ஒரு மட்டமான ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து மூளையை கழட்டி ஓரம் வச்சுட்டு மாட்டு சாணியத்தையும் உள்ள வச்சிருக்கவங்க பேசக்கூடிய வார்த்தைகள். ஒரு பாஜக அப்படின்ற ஒரு தேசியத்தை ஆளக்கூடிய ஒரு கட்சியின் தேசிய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஒருத்தர் எச் ராஜா பொறுப்பா பேசணுமா இல்லையா? இங்க தீவிரவாதிகள் என்ன நடக்கணும்னு ஒரு அஜெண்டா செட் பண்ணி ஒரு அட்டாக் பண்றாங்களோ அதை நீங்க சிறப்பா செயல்படுத்துறீங்க. அப்ப தீவிரவாத தாக்குதலுக்கு பாஜக துணை போதா? இப்படி பேசலாமா? இந்த இடத்துல அரசியலை இந்த தீவிரவாத தாக்குதலோட சேர்த்து பேசுறதே வந்து அபத்தம் நான் நினைப்பேன்.
தீவிரவாதிகள் இப்போ நம்ம நாட்டிற்கு என்ன சார் செய்தி சொல்றாங்க? கிட்டத்தட்ட வினய் நர்வால்ங்கிற 26 வயசான இந்திய கப்பற்படை அதிகாரி, அவரை கொன்னுட்டு அவர் ஒய்ஃப்கிட்ட செய்தி சொல்றாங்க, பிரதமர் மோடிட்ட போய் இந்த நியூஸை சொல்லுங்கிற மாதிரி சொல்றாங்க. அவங்களுக்கு ஆளும் அரசாங்கத்தின் மீது கோவமா?
சரி, அவங்களே அந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க பிரதர். உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட்டை வந்து விட்டுட்டு போகிறாங்க. ஸோ ஒரு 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 விஷயத்த செஞ்சுட்டு அதற்கு சாட்சியையும் நாங்கள் தான் செஞ்சோம், இதுக்கு தான் செஞ்சோன்ற சில காரணத்தை கொடுக்கும்பொழுது அவன் ஏன் இதை கொடுக்குறான் அப்படின்ற ஒரு யோசனை இருக்கும் இல்லையா? கண்டிப்பாக அது வந்து கவர்மெண்ட்டுக்கோ, நான் இதில் வந்து பாஜக கவர்மெண்ட் சரியில்லை, உளவுத்துறை ஃபெயிலியர் இதெல்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து இது நம்மளுக்கு தெரியாது, எத்தனை இடங்கள்ல இந்த தாக்குதல்கள் திட்டமிடப்பட்டதுன்னு நம்மளுக்கு தெரியாது, எத்தனை தாக்குதல்கள் இது வரைக்கும் முறியடிக்கப்பட்டிருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா வந்து இன்டெலிஜென்ஸ் அந்த அளவுக்கு நம்ம நாட்டில் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. பல இடங்கள்ல தீவிரவாத சதிகள் வந்து முறியடிக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் நம்மளுக்கு சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா நாட்டு மக்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சாலும் சில பிரச்சனைகள் இருக்கும், அதனால மறைக்கக்கூடிய விஷயங்கள் தான். நிறைய இராணுவ விஷயங்கள் வந்து நீங்கள் ஆர்டிஐலையோ இல்லை எந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லையுமே வந்து கவர்மெண்ட் சார்பாக நீங்கள் எடுக்கவே முடியாது. நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு கூட அதை சீல்டாக தான் அவங்க கொடுக்கணும். அது தேவைப்பட்டு கோர்ட்டு கேட்டால் மட்டும்தான். ஏன்னா அந்த அளவுக்கு பாதுகாப்பு விஷயத்தில், நாட்டுடைய மக்களுடைய பாதுகாப்பு விஷயத்தில் அரசு செயல்படும். அது பாஜக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் இருந்தாலும் சரி, அரசு இப்படி தான் செயல்படும். அதற்கான துறைகள் இருக்குது, அதிகாரிகள் இருக்காங்க. அவங்க வந்து இந்த இன்ஃபர்மேஷன் மூலமாக அவன் என்ன சொல்ல வரான் அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதற்கு அடுத்தபடியாக என்ன நடக்கணும்னு யோசிப்பாங்க. நான் தெளிவாக சொல்கிறேன், அவர்கள் இந்த செய்தி வெளியே போகணும், பெருவாரியான மக்கள்கிட்ட போகணும், அதுவும் பெருவாரியான இந்துக்கள் கிட்ட போகணும். அவங்க கோவப்படணும், பக்கத்தில் இருக்க இஸ்லாமியனை அடிக்கணும், தாக்கணும், இங்கே அமைதி நிலைகுலையணும்.